إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் சொந்தமானது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் சஹாபியா பெண்மணிகளின் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவளாக எனது இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு மெஹராஜ் என்னும் விண்ணுலக பயணம். நாம் இன்று எவ்வளவு பயணங்கள் மேற்கொள்கிறோம்? பஸ்ஸில் பயணம், ரயிலில் பயணம், ஏன் வானில் ஏரோப்ளேனின் மூலம் பயணம், விஞ்ஞானிகள் ராக்கெட்டின் மூலம் பயணங்கள் மேற்கொள்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய பயணம் யாராலும் செல்ல முடியாது. அந்த பயணத்தை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். அல்லாஹ் குர்ஆனில் 17வது அத்தியாயம் 1வது வசனம் அல்லாஹ் கூறுகிறான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலா மினல் மஸ்ஜிதுல் ஹராமி இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா அல்லஸி. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்கு ஓர் இரவில் தனது அடியாரை முகமதை அழைத்துச் சென்றவன் தூயவன், அவன் செவியுறுப்பவன், பார்ப்பவன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் மக்காவில் இருக்கும் போது என்னோட வீடு முகடு திறக்கப்பட்டது. அதன் வழியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்கள். என்னுடைய நெஞ்சை பிளந்து அதில் ஜம்ஜம் நீரில் கழுவினார்கள். ஈமான் மற்றும் ஞானத்தால் நிரப்பப்பட்ட தங்க தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில் கொட்டி அதை மூடினார்கள். புகாரி 349. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு வாகனம் வந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, கோவேரி கழுதையோட சிறியதாகவும் கழுதையோட பெரியதாகவும் புராக் என்னும் வாகனம் என்னிடம் கொண்டு வரப்பட்டது. அந்த புராக் என்னும் வாகனத்தை அவங்க பயணம் செய்யறாங்க. பைத்துல் முகத்திஸ் அடைந்த போது நபிமார்கள் கூட்டத்தில் இருக்க கண்டார்கள். அப்போது தொழுகைக்கு நேரமாகிவிட்டது. எல்லா நபிமார்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இமாமாக நின்று தொழ வச்சாங்க. அதுக்கப்புறமா ஜிப்ரீல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து வானத்தில் ஏறி சென்றார்கள். வானத்தின் காவலாளிகள் யார் அது என்று கேட்டார். இதோ ஜிப்ரீல் வந்திருக்கிறேன், உங்களுடன் வேற யாராவது இருக்கிறாங்களா? என்னுடைய முகமது இருக்கிறார், உங்களை அழைத்து வர சொல்லி அல்லாஹ் அனுமதித்தானா? ஆம், கதவை திறங்கள் சொன்னாங்க. முதல் வானத்திற்கு போறாங்க. முதல் வானத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் வலது பக்கத்தில் பார்க்கும் போது சிரித்தார், இடது பக்கத்தில் பார்க்கும் போது அழுதார். முகமது நபியை பார்த்து, நல்ல இறை தூதரே வருக, நல்ல மகனே வருக என்று சொன்னார். முகமது நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இவர் யாருன்னு கேக்குறாங்க. இவர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இவர் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் இருக்கிறவங்க அவங்களுடைய சந்ததிகள். வலது பக்கத்தில் இருப்பவங்க சொர்க்கவாசிகள், அதனால் அவர் சிரித்தார். இடது பக்கத்தில் இருப்பவங்க நரகவாசிகள், அதனால் அவர் அழுதார். அடுத்ததாக இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமையும் பார்க்கிறாங்க. மூன்றாவது வானத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறாங்க. நான்காவது வானத்தில் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறாங்க. ஐந்தாவது வானத்தில் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறாங்க. ஆறாவது வானத்தில் நபி மூசா நபியை பார்க்கிறாங்க. எல்லா நபிமார்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சலாம் சொல்றாங்க. அதுக்கு அவங்க பதிலுக்கு சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார். அதுக்கப்புறமா தான் ஏழாவது வானத்துக்கு போறாங்க. அங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முகமது நபி சலாம் சொல்றாங்க. அவங்க மகனும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார். அதுக்கப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் மஃமூரில் சாய்ந்து கொண்டிருக்கும் போது முகமது நபி என்னதுன்னு கேக்குறாங்க. இதுதான் அல் பைத்துல் மஃமூர். இதில் ஒவ்வொரு நாளும் 70,000 வானவர்கள் தொழுக வருவாங்க. இதுல இருந்து வெளியில போனா திருப்பி உள்ள வர முடியாது. அதான் அவங்களோட கடைசி நுழைவு. முகமது நபி சொல்றாங்க, சித்ரத்துல் முன்தஹா என்ற இலந்தை மரம் எனக்கு காட்டப்பட்டது. அதன் பழங்கள் ஹஜர் என்ற இடத்தில் கூஜாக்கள் போல் இருந்தன. அதன் இலைகள் யானையின் காது போல் இருந்தன. அதன் வேறு பகுதியில் 4 ஆறுகள் இருந்துச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சல்சபில் கௌசர் இந்த இரண்டு ஆறு சொர்க்கத்தில் இருந்துச்சு. யூப்ரட்டிஸ் நைல் இந்த இரண்டு ஆறு பூமியில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட 3 கிண்ணம் கொண்டு வரப்பட்டது. பால், தேன், மது. முகமது நபி அந்த பால் கிண்ணத்தை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போது என்னிடம், நீங்களும் உங்களுடைய சமுதாயத்தினரும் இயற்கை மரபை அடைந்துள்ளீர்கள் என்று சொல்லப்பட்டது. இதுக்கப்புறமா தான் அல்லாஹ் தொழுகை கணக்கை விதிக்கிறான். அல்லாஹ் முகமது நபி அவங்க கிட்ட 50 வரை தொழுகை கடமையாக்கப்பட்டதுன்றாங்க. அப்பதான் மூசா நபியை பாக்குறாங்க. மூசா நபி என்ன ஆச்சுன்னு கேட்கும் போது என் மீது 50 தொழுகை கடமையாக்கப்பட்டதுன்றாங்க. அதற்கு மூசா நபி சொல்றாங்க, எனக்கும் மக்களை பற்றி உங்களை விட அதிகமா தெரியும். அவங்க சமுதாய மக்கள் இதை தாங்க மாட்டாங்க. அல்லாஹ் கிட்ட போய் கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லும் போது முகமது நபி அல்லாஹ் கிட்ட போறாங்க. அல்லாஹ் தொழுகை இருந்து 40 தொழுகை ஆக்குனாங்க. மூசா நபி சொல்றாங்க, இதுவும் அவங்க சமுதாய மக்கள் தொழ மாட்டாங்க, இன்னும் போய் குறைச்சிட்டாங்கன்னு சொல்லும் போது 30 தொழுகை ஆக்குனாங்க. அப்புறம் ஐவார தொழுகை கடமையாக்கப்பட்டது. இதுவும் அவங்க சமுதாய மக்கள் தொழ மாட்டாங்க, இன்னும் போய் குறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லும் போது, இல்ல போதும், எனது விதியை நான் அமல்படுத்தி விட்டேன், என் சமுதாயத்திற்கு நான் லேசாக்கி விட்டேன். நம்ம இந்த ஐவார தொழுதாலே 50 தொழுகை நன்மை கிடைக்கும். அதுக்கப்புறமா தூதருக்கு மூன்றை விளங்கினார். ஒன்று ஐந்து நேரம் தொழுகை, இரண்டாவது சூரத்தில் பக்கராவின் கடைசி இறுதி வசனம், மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தை சார்ந்த அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதவங்களுக்கு பெரும் பாவ மன்னிப்பு. இந்த மெஹராஜ் பயணம் முழுக்க முழுக்க இது உண்மை சம்பவங்கள். உண்மை சம்பவங்களை அறிந்தும் புரிந்தும் வாழும் நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவனா அல்ஹம்துலில்லாஹி லதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.